ஜோதிட தகவலில் பல்வேறு விதமான கருத்துக்களை உங்களிடம் பரிமாறி வரக்கூடிய நான் இன்று உங்களிடம் கோச்சார பலன்களை பற்றி பேசி வருகிறேன். இந்த கோச்சார பலன்களில் இந்த மாதக்கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய சூரியனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி உங்களிடம் சில குறிப்புகளை உங்களிடம் விளக்க உள்ளேன். நவகிரகங்களிலே அரச கிரகம், அரசாங்க கிரகம், தந்தை காரகன் என வர்ணிக்கப்படக்கூடியவர் சூரியனானவர். அந்த சூரியனானவர் உங்களுக்கு பார்த்தால் ஒரு ராசியில் ஒரு மாத காலம் தங்குவார். ஒரு ராசியில் ஒரு மாத காலம் தங்குவார். இந்த ஒரு மாத காலம் தங்கக்கூடிய சூரியனானவர் பொதுவாக பார்க்கின்ற பொழுது தமிழ் மாத கணக்குப்படி, இந்திய ஜோதிட முறையில் தமிழ் மாத கணக்குப்படி தமிழ் மாதத்தில் முதல் தமிழ் மாதமான சித்திரை மாதத்தில் பழங்கால பண்டைய கால தமிழ் வருட பிறப்பு கணக்குப்படி கடந்த அதாவது வந்து சித்திரை மாதமானது சித்திரை மாதத்தில் சூரியனானவர் முதல் ராசியான மேஷ ராசியில் சஞ்சரிப்பார். வைகாசி மாதத்தில் பார்த்து என்றால் ரிஷப ராசியிலும், ஆனி மாதத்தில் மிதுன ராசியிலும், ஆடி மாசத்தில் கடக ராசியிலும், ஆவணி மாசத்தில் சிம்ம ராசியிலும், புரட்டாசி மாசத்தில் கன்னி ராசியிலும், ஐப்பசி மாசத்தில் வந்து துலா ராசியிலும், கார்த்திகை மாசத்தில் விருச்சிக ராசியிலும், மார்கழி மாசத்தில் தனுசு ராசியிலும், தை மாதத்தில் மகர ராசியிலும், மாசி மாசத்தில் கும்ப ராசியிலும், பங்குனி மாசத்தில் மீன ராசியிலும் சஞ்சரிப்பார். இப்படி சஞ்சரிக்கின்ற பொழுது எந்த ஜாதகத்தை எடுத்தினாலும் சரி, ஒருத்தர் சித்திரை மாசத்துல பிறந்திருந்தால், சித்திரை மாதம் என்பது ஏப்ரல் பதினாலு பதினஞ்சு முதல் மே மாதம் பதிமூணு பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதிக்குள் இந்த நாட்களில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு மேஷத்தில் தான் சூரியன் சஞ்சரிப்பார். அதாவது ஒரு ஒரு ஒருடைய ஜாதகத்தை பார்த்த உடனே, ஜாதகத்தில் ராசி கட்டத்தை பார்த்த உடனே சூரியன் எந்த ராசி சக்கரத்தில் அமைந்திருக்கிறாரோ அந்த ராசி சக்கரத்தை கொண்டே அவர் வந்து எந்த மாசத்துல பிறந்தாலும் தெளிவா அடிச்சிடலாம், தெளிவா கூறிடலாம். எந்த ராசி கட்டத்துல சூரியனானவர் அமைய பெற்று இருக்கிறாரோ அந்த மாதத்தில் தான், அந்த மா அந்த ராசியை குறிக்கக்கூடிய மா தமிழ் மாதத்தில் தான் அந்த ஜாதகரானவர் பிறந்தார் என்று தெளிவாக கூறிவிடலாம். அடுத்து பார்த்தால் கோச்சார பலன்களுக்கும் இதுக்கு என்ன முக்கியம்னா வச்சுக்கோங்களேன். இப்போ கோச்சார பலன் ரீதியாக சூரியனானவர் சில ராசியில் சஞ்சரிக்கின்ற பொழுது உங்களுக்கு பார்த்தால் அந்த மாதமானது மிகவும் சாதகமான மாதங்களாக இருக்கிறது.
அந்த மாதமானது மிகவும் சாதகமான மாதங்களாக இருக்கிறது. அந்த ராசி நேயர்களுக்கு குறிப்பாக அந்த மாதத்தில் பார்த்தால் தொழில் வியாபார ரீதியாக அனுகூலங்கள், ஏற்றங்கள், உயர்வுகள், முன்னேற்றங்கள்லாம் ஏற்படுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாதக்கோலான சூரியனானவர் ஒரு ஒரு ஜாதகத்தில் ஜென்ம ராசிக்கு சாதகமான ஸ்தானங்களை சஞ்சரிக்கின்ற பொழுது பல்வேறு வகையில வெற்றிகள் ஏற்படுகிறது. தொழில் புரிவர்களுக்கு தொழிலில் லாபங்கள், சுபிட்சங்கள், லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, அவங்களுடைய செயல்பாடுகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகிறது. அதுபோல உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சூரியன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கின்ற போது மேலதிகாரிகளின் ஆதரவுகள், எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, எதிலும் சுறுசுறுப்போடும் தெம்போடும் செயல்படக்கூடிய ஆற்றல், வலிமை, வல்லமையெல்லாம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பார்த்தால் மற்ற நபர்களுக்கு படி பள்ளி படிக்கிற படிக்கிற பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்புல சுறுசுறுப்பு, எல்லோருக்குமே அவங்கவுங்க செயல்பாடுகள்ல நல்லா திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகிறது. இந்த இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த சூரிய பகவானவர் எந்தெந்த ராசியில சஞ்சரித்தால் ஒரு ராசிக்கு சாதகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம ராசிக்கு சில ஸ்தானத்துல சஞ்சரிக்கின்ற பொழுது ஜென்ம ராசிக்கு சில ஸ்தானத்துல சஞ்சரிக்கின்ற பொழுது அனுகூலங்களும் ஏற்றங்களும் உண்டாகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது ஜென்ம ராசிக்கு மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேஷராசியில பிறந்தவங்களுக்கு ஆனி மாசம், புரட்டாசி மாசம், தை மாசி மாசம். ஆனி மாசத்துல மூணுல சஞ்சரிப்பாரு, புரட்டாசி மாசத்துல ஆறுல சஞ்சரிப்பாரு, தை மாசத்துல பார்த்தீங்கன்னா பத்துல சஞ்சரிப்பாரு, மாசி மாசத்துல பதினொன்னுல சஞ்சரிப்பார். சூரியன் சஞ்சாரத்தால் அந்த நான்கு மாதமும் நல்ல சாதகமான பலன்கள் ஏற்படும். அதுபோல ரிஷபராசிக்கு மூணு, ஆறு, பத்து, பதினொன்று. மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு ஆடி மாசம், ஐப்பசி மாசம், மாசி பங்குனி மாசம். மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, மேஷ ராசினா சித்திரை மாசம், ஆவணி மாசம், அடுத்து பார்த்தீங்கன்றால் வந்து கார்த்திகை மாதம், பங்குனி மாதம் ரொம்ப சாதகமா இருக்கும். கடகராசிக்கு பார்த்தீங்கன்றால் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா வந்து சித்திரை வைகாசி பத்து பதினொன்றாம் பாவத்துல சூரியன் சஞ்சரிக்கின்ற பொழுதும், அடுத்து மூணாவது ராசி புரட்டாசி மாசம், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்றால் வந்து தனுசு மாசம். தனுசு மாசம் சொல்றது மார்கழி மாசத்துல அனுகூலமான பலன்கள் இருக்கும். சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்றால் மூன்றாவது ராசியான துலாத்துல சஞ்சரிக்கின்ற போது ஐப்பசி மாதம், தை மாதம், வைகாசி ஆனி மாதம், வைகாசி ஆனி மாதங்கள் பல்வேறு வகையில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்றால் ஆனி ஆடி பத்து பதினொன்றாம் பாவங்கள்ல ராசியில சஞ்சரிக்கின்ற பொழுது, அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசி, விருச்சிக ராசின்றது கார்த்திகை மாதம், அடுத்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம். இந்த தமிழ் மாதங்கள் வெற்றிகள் குவிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். துலா ராசிக்கு பார்த்தீங்கன்றால் துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து பதினொன்று ஆடி ஆவணி மார்கழி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பங்குனி. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்றால் சித்திரை, ஆவணி புரட்டாசி, ஆவணி புரட்டாசி, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தை மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாதம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வைகாசி மாதம், மாசி மாதம் வைகாசி மாதம், புரட்டாசி ஐப்பசி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பங்குனி பங்குனி மாதம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆனி மாதம், ஐப்பசி கார்த்திகை மாதம். ஐப்பசி கார்த்திகை மாதத்துல அவங்க எடுக்கிறதுலாம் வெற்றி வெற்றியா இருக்கும். கும்பராசியில பிறந்தவங்களுக்கு சித்திரை, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடி, சித்திரை ஆடி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மார்கழி, கார்த்திகை மார்கழி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மீனராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம், ஆவணி மாதம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மார்கழி தை, இந்த ரெண்டு மாசங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் நல்ல செம்மையாகவும் அனுகூலங்களாகவும் இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்றால் சூரியனானவர் மாதக்கோளாகும். அந்த மாதக்கோளான சூரியனானவர் ஒரு ராசிக்கு சாதகமான பலன்களை சஞ்சரிக்கின்ற பொழுது ஏற்றங்களும் அனுகூலங்களும் உண்டாகும். பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்தெந்த ஸ்தானங்களில் எப்பப்போ சூரியனானவர் சஞ்சரிப்பார், அந்தந்த மாதங்கள்ல அவங்களுக்கு தொழிலில் லாபங்கள் இருக்கும், எந்த ஒரு செயலும் நல்ல சாதகமாக இருக்கும் என்பதனை பற்றி உங்களிடம் தெள்ள தெளிவாக விளக்கமாக கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திக்கின்ற போது ஒரு துதி புதியதொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.